இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் Subscribe பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி நான் புதினா தொகையல் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. புதினா தொகையல் செய்யறதுக்கு வெறும் புதினா இலையை மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு மூணு நாலு கைப்பிடி இருக்கும். நூறு கிராம் அளவுக்கு இருக்குது. இதோட ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி, சின்ன துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் ஜீரகம், மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இதெல்லாம் கூட எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது தவிர நம்ம வந்து இதையெல்லாம் வதக்கி நம்ம மிக்சியில் போட்டப்புறம் கடுகு இதெல்லாம் வந்து கடைசியில் தாளித்து கொட்டலாம். அதில் வாணலியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன், சமையல் எண்ணெய். ஸ்டவ்வை மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடு ஏறி இருக்குது. இதில் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஜீரகம் பொரியும் போது உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு மாத்திரம் முதல்ல வறுத்துக்கலாம். இதை லைட்டாக பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போது லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. இப்போது இதில் பொட்டுக்கடலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போது பச்சை மிளகாய், இஞ்சி இது ரெண்டுத்தையும் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கினப்புறம் இந்த புதினா இலையும் இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா திருப்பி விடணும். இது வந்து நல் பாதியாக குறைஞ்சிரும் போட்ட உடனேயுமே. புதினா இலையெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியிருக்கேன். இப்போ இந்த புளியையும் சின்ன சின்ன பீசஸாக பிரித்து இதில் போட்டுடலாம். இலையெல்லாம் இப்போ நல்லா சுருங்கி போச்சு. இது வரைக்கும் வதக்கினா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வேறு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கணும். வறுத்த பொருட்களை எல்லாம் வேறு கிண்ணத்தில் மாற்றி வச்சுருக்கேன். இது ஆறினப்புறம் இதோட தேங்காய் துருவல், உப்பு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுக்கணும். உப்பு வந்து நான் அரை டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம கடைசியில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், டேஸ்ட் பார்த்துட்டு. முதல்லையே நம்ம அதிகமாக சேர்த்துட்டோம்னா அட்ஜஸ்ட் பண்ணுறது கஷ்டம். அப்புறம்
மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன்.
தாளிக்கிறதுக்கு முதல்ல ஒரு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். இதில் கடுகு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி போட்டிருக்கேன்.
கடுகு வெடிச்சிருத்து, உளுத்தம்பருப்பெல்லாம் செவந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துடுறதுல கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். ரொம்ப டேஸ்டியான புதினா தொகையல் ரெடி. இப்போது இதை சூடான சாதத்தில் நெய் கலந்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை செய்யறது ரொம்ப சுலபம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.